சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு கிரேவியுமே ரெடி ஆயிட்டு மீன் பொரியலுமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுங்க. பிள்ளைகளுமே அரை பள்ளிக்கூடத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க.
கொஞ்சம் சாப்பாடு கொஞ்ச நேரம் புடி, நான் சாப்பிட்டுட்டு வ தூக்குறேன். புள்ளைய கொஞ்ச நேரம் வச்சுக்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு நாலஞ்சு மீன் கொடுத்துருந்தாங்க. இந்த மீனை கூட தான் சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறவங்க. தேவிஸ்ரீ, பொன்னரசி, நூரா, நவீன், நோன்சிகா, எடினா, ஸ்ரீதேவி, ஆனந்தன் எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறாங்க. ஹாய், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரிம்மா, என்ன மீன் மட்டும் சொன்னீங்க, நண்டும் கிடக்கு, என்ன செய்ய போகிறீங்க?
ஆ அதான் நண்டையும் மீனையும் போட்டு மொத்தமாக குழம்பு வச்சு விட்ருவோம் பக்கேன்.
ரெண்டையும் மொத்தமாக போட்டு குழம்பு வச்சீங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது சனி.
ஆ
மீன் குழம்போட நண்டை சேர்க்கவே கூடாது.
ஆ
நீ எவ்வளவு தான் ருசியாக கட்டியாக குழம்பு வச்சாலும் அந்த நண்டு சேரும்போது குழம்பு தண்ணியாகவும் போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
ம்
கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம நேற்று வச்ச மிளகு ரசம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த மிளகு ரசத்துக்கு ஏற்ற மாதிரி நண்டை கிரேவி பண்ணி மீனை பொரிச்சிருங்க.
ஆமாம். ம் ஆ
இந்த மீனை குழம்பு வச்சாலும் நல்லா இருக்காது.
ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
இப்போ நண்டு சுத்தம் பண்ணி தான் இருக்குது.
ஆ
ரெண்டு மீன் தான் ஆஞ்சிட்டு வாங்க, சமைச்சு எடுத்துடலாம்.
சரி சரி. ம்
நான் பாப்பா அழுகுது, தூக்கி வச்சுக்கிறேன்.
ஆ சரி. நண்டு நம்மளுக்கு க்ளீன் பண்ணியே இருந்துச்சுங்க. மீன் மட்டும் வெட்டாமல் இருந்துச்சு. இப்போ மீனை வெட்டியாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரச்சி கழுவிக்கிறோம். ஏற்கனவே நம்மளுக்கு நண்டு க்ளீன் பண்ணி தாங்க இருந்துச்சு. இப்போ நம்ம கைப்பட ஒன்றுக்கு ரெண்டு மூணு கழுவி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை நம்ம நண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாதுங்க, மீனையுமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாதுங்க. இப்போ நண்டை வந்து நண்டு கிரேவி வைக்கிறங்காட்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போறோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, கையளவு தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்குருவோம். ஒரு ஸ்பூன் பெரிய சீரகம் சேர்த்துக்குருவோம். ரெண்டு பச்சைக்காய் சேர்த்துக்குருவோம். ஒரு வெள்ளைப்பூடு சேர்த்துக்குருவோம். மட்டன் பொடி சேர்த்துக்குருவோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோம். சொந்தங்களை இப்போ நம்ம அண்டை கிரேவி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. இலங்கை, ரணோஜன், மலேசியா, கோபி கலா, தென்காசி, மல்லிகா, சத்யா எல்லா சொந்தங்களுமே கடவுளோட ஆசீர்வாதத்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்குருவோம். ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குருவோம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம நண்டை சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு ஒரு பக்கம் அடுப்புல நண்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம மீன் பொரிக்கிறக்காண்டி மசாலா விரவி எடுத்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. மொத்தமாக விரவி எடுத்துக்கிறோம்.
ம்
சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம நண்டை சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுட்டு மீன் பொரிக்க தோசைக்கெல்லாம் அடுப்புல வைப்போம். தோசைகள் காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு கிரேவியுமே ரெடி ஆயிட்டு மீன் பொரியலுமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுங்க. பிள்ளைகளுமே அரை பள்ளிக்கூடத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறோங்க. கலா, ஹரி, ஹரிஸ், குடியாத்தம், சந்தியா எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய்.
தங்க பிள்ளைகளா நீங்களும் சொல்லுங்கம்மா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல சமைக்கிறதுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான் மீன் நண்டு கொடுத்திருந்தாங்க. அவங்க கொடுத்த மீன் நண்டை வச்சு ஒரு ருசியான நண்டு கிரேவி மீன் பொரியல் பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தம்பள சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தங்கம். நண்டு மீன்னா தான் சிரிச்சிருவியல ஒரு சிரிப்பு. சொந்தங்களை நம்ம சாப்பாடுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொந்தங்களுடைய மகன் தனிசிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழோட நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. தங்க பிள்ளைகளா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீங்க சொல்லுங்க தா.
ரொம்ப ரொம்ப பிறந்த நாள் எங்க அப்பா
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தனிசி. சாப்பிடுங்க.
அதானா
அக்கே அக்கே என்ன
கடவுள் தத்துப்பா.
இல்ல அம்மா
கொஞ்சம் சாப்பிடாதீங்க. கொஞ்ச நேரம் புடி, நான் சாப்பிட்டுட்டு வா தூக்குறேன். புள்ளைய கொஞ்ச நேரம் வச்சுக்க.
சரி வா, சரி வா, வா. சரி சரி
சரிதா சரிதா. அக்கே என் தங்கம்.
சரி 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 வா. சரி.
ஒரு சில சொந்தங்கள்லாம் வந்து டிஃப்ரெண்டா வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுமே டிஃப்ரெண்டான வீடியோ பதிவுங்க. வீடியோக்குன்னு பொருளாதாரங்கள் வாங்காம இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சமைச்சு காட்டுறதே ஒரு டிஃப்ரெண்ட் தான். நம்மள மாதிரி யாருமே பெருசா வந்து சமைச்சிருக்க மாட்டாங்க. நம்ம பத்து ரூபா கருவாடு பாக்கெட் வாங்கி கூட நம்ம இப்படியும் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீடியோ பதிவுகள் பண்றோம். இன்ன வரைய பெரிய அளவுக்கு பொருளாதாரங்கள் வாங்கி நம்ம இன்ன வரைய சமைச்சது கிடையாது. பெரிய அளவுக்கு பொருளாதாரம் வாங்கி நம்ம சமைக்கிறது வந்து நம்மளுக்கு பயனும் கிடையாதுங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இப்படியும் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றதான் நம்ம வீடியோ பதிவா கொண்டு போய்க்கிருக்கோம். ஆனா நீங்க சொன்ன அர்த்தம் என்னன்னா வந்து கொஞ்சம் வெளியிலயும் கொண்டு போய் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பாப்பா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கா, அதனாலதாங்க வெளியில போகாம இருக்கும். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என் தங்க பிள்ளை தூக்கம் வரலையாடா? அள்ளி சாப்பிடுங்க தா. சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
சொந்தங்களை இன்னைக்கு நாங்கள் வச்ச நண்டு கிரேவி மீன் பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடித்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படி சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.